Hi friends, welcome to Cook with Raji. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி
கத்தரிக்காய் புளிக்கூட்டு. இந்த கத்தரிக்காய் புளிக்கூட்டு தயிர் சாதம், சாம்பார் சாதம், கம்மங்கூழ், ராகி கூழ், ஏன் பழைய சாதத்துக்கு கூட இந்த கத்தரிக்காய் கூட்டு சைட் டிஷ் சூப்பர் காம்பினேஷனுங்க. இந்த கத்தரிக்காய் கூட்டு இருந்தால் சாப்பாடு எவ்வளோ வச்சாலும் சாப்பிடுவாங்க. தட்டில் சாதம் மிச்சமே வைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி இந்த டேஸ்ட்டான கத்தரிக்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். கத்தரிக்காய் கூட்டு செய்கிறதுக்கு முதல்ல புளி ஊற போட்டுக்கலாம். நான் சின்ன எலுமிச்சம்பழம் சைஸுக்கு நான் புளி எடுத்துருக்கிறேங்க. இந்த புளியை தண்ணி ஊற்றி முதல்ல ஒரு தடவை நல்லா கழுவிடலாம். மேலே தூசி ஏதாவது இருந்துச்சுன்னா நல்லா போயிடும். நீங்கள் எப்போவுமே புளி ஊற போடும்போது கழுவிட்டு ஊற போடுங்க, அதுதான் நல்லது. பாருங்கள், இப்போ நான் கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ புளி முங்குற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாங்க. தண்ணி ஊற்றிட்டு இது 15 நிமிஷம் போல் நல்லா ஊற விட்டுறலாம். அந்த 15 நிமிஷத்தில் நல்லா ஊறி வந்துடும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு வறுக்க வேண்டியதை ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு பேனில் அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கூடவே ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா கருகிடக்கூடாது. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா செவந்து வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வறுத்தா போதுங்க. 2 நிமிஷத்துலேயே நல்லா செவந்து வந்துடும். பாருங்கள், இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த வறுத்தது எல்லாத்தையும் வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. பிளேட்டில் மாற்றிட்டு இது ஒரு 10 நிமிஷம் போல் ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா நைஸ் பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி திருத்திரியாக இல்லாமல் நல்லா நைஸாக பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இது நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் கூட்டுக்கு இந்த பொடி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் அடிக்கடி கத்திரிக்காய் கூட்டு செய்கிறீங்கன்னா இந்த மாதிரி பொடியை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். எடுத்துகிட்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. பாருங்கள், பெருசாக இல்லாமல் இந்த மாதிரி இந்த கத்திரிக்காய் புளி கூட்டுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் சாம்பாருக்கெல்லாம் நறுக்கிற மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. நான் 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்து கழுவிட்டு நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். தண்ணியில் போட்டு வைக்கும்போது தான் அது கருக்காமல் இருக்கும். அதனால் கத்திரிக்காய் நறுக்கினோடனே தண்ணியில் போட்டு வச்சிடலாம். நீங்கள் தண்ணியில் போடாமல் வச்சிட்டிங்கன்னா நல்லா கருப்பாயிடும். ஸோ இப்போ நம்ம ஏற்கனவே ஊற வச்ச புளி வந்து நல்லா ஊறிடுச்சு. அதை நான் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுட்டேன். 15 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா புளி கரைச்சாச்சு. இந்த கரைச்ச புளியை நம்ம வடிகட்டிக்கலாம். முதல்ல ஒரு தடவை வடிகட்டிட்டு அதுக்கு கரைச்சி வடிகட்டிட்டு மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் புளிஞ்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அந்த பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து அளவுக்கு நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்துக்கு நான் பெரிய சைஸ் வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க.
இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும், அந்த பச்சை வாசம்லாம் போயிடணும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெங்காயமும் செவந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்தால் போதுங்க. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே நறுக்கி வச்சுருக்கோம்ல கத்திரிக்காய், அதை வந்து நல்லா தண்ணியை புழிஞ்சிட்டு இதில் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கத்திரிக்காய் வந்து நம்ம சமைக்க எடுக்கிற வரைக்கும் தண்ணிக்குள்ளே தான் இருக்கணும். சமைக்கிறதுக்கு எடுக்கும்போது நல்லா தண்ணி வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காய் சேர்த்ததுக்கப்புறமா கத்திரிக்காய் நல்லா வதங்கி வரணும். 90% நல்லா நம்ம வதக்கும் போதே வெந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. கத்தரிக்காயை நல்லா வதக்குனதுக்கப்புறம் தாங்க நம்ம தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டோம்னா, முதல்ல தண்ணி ஊற்றி வேக வச்சோன்னா புளி தண்ணி ஊற்றும் போது கத்திரிக்காய் சீக்கிரமாக வேகாது. அதனால் கத்திரிக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா நீங்கள் புளி தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், எனக்கு முக்கால் பாகம் நல்லா கத்திரிக்காய் வெந்து வந்துருச்சு. இப்போ நான் புளி தண்ணி ஊற்றிட்டேன். இது கூடவே நம்ம காரத்துக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேன். உங்கள் வீட்டு குழம்பு மிளகாய் பொடி அதிகமான காரமாக இருந்துச்சுன்னா 1 ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துட்டு நம்ம கத்திரிக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துருக்குறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இதை நம்ம லைட்டாக கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விடும்போது தான் இது எந்த அளவுக்கு கட்டியாக இருக்குன்னு நமக்கு தெரியும். பாருங்கள், இப்போ நல்லா கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு கட்டியாக இருக்கக்கூடாது. இது நல்லா இன்னும் குலைவாக வெந்து வரும்போது அடி பிடிச்சிரும், ரொம்பவே இறுகிரும். அதனால் இன்னும் தண்ணி சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ராவாக நீங்கள் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கத்திரிக்காய் முங்குற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் வந்து நல்லா குலைவாக வெந்து வந்தால் தான் இந்த கத்தரிக்காய் கூட்டு வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நம்ம கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 2 நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 7 நிமிஷம் தான் இருக்கும். நல்லா வெந்து வந்துருச்சு. ஓரளவுக்கு நம்ம தண்ணி நிறையா சேர்த்தது ஓரளவுக்கு கட்டி சேர்ந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா குளு குளுன்னு இருக்கணுங்க. கத்திரிக்காய் ட்ரையாக இல்லாமல் இந்த மாதிரி நல்லா குளு குளுன்னு தான் இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சோம்ல பவுடரு, வெந்தயம், கடுகு, சீரகம் இதெல்லாம் வறுத்து அரைச்சோம்ல, இந்த பவுடரை ஒரு 1/4 ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூனுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. நீங்கள் கத்திரிக்காய் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துற வேண்டாம். ரொம்ப சேர்த்துட்டாலும் கசப்பு வந்துடும். ஏன்னா நம்ம வெந்தயம் கடுகு சேர்த்துருக்கிறதுனால இது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு அப்புறம் ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா போதும். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருதா? இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நீங்கள் லைட்டாக மறுபடியும் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க.
சூப்பரான டேஸ்ட்டில் கத்தரிக்காய் புளிக்கூட்டு ரெடிங்க. இந்த கத்தரிக்காய் புளிக்கூட்டு தயிர் சாதம், சாம்பார் சாதம், பருப்பு சாதம், ஏன் பழைய சாதம், கம்மங்கூழ், ராகிக்கூழ் இதுக்கெல்லாம் ரொம்ப செம்மையாக இருக்குங்க. இந்த வெயில் நேரத்துக்கு நீங்கள் கம்மங்கூழ் ராகிக்கூழ் வச்சிங்கன்னா சைட் டிஷ்க்கு இந்த கத்திரிக்காய் கூட்டு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சமையல் எதுவானாலும் ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னொரு சூப்பரான ரெசிபியோட பார்க்கலாங்க. பாய்.